Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாஸ் பற்றி எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க. ப்ளஸ் க்ரோஷேஸும் எதுவும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி என்னோடய க்ரோஷே திங்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பவுச்சில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கீ செயின்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த கீ செயின் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது உங்களுக்கு ஒரு கிளாஸ் போடுறேன். ஓகேங்களா? வாங்க இப்போது நம்ம பவுச்சில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் இப்போ இது நான் ஒர்க் பண்ணது 2-3 பேர் இதே டிசைன்ஸை பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என்னை விட கூட ஒர்க்கை வந்து க்யூட்டாக பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு ஒர்க்கும் பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது இப்போ இது ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது என்னோடய ஃபோன் பவுச். எனக்கு வந்து எல்லா திங்ஸும் நானே தாங்க மேக் பண்ணிக்குவேன். நான் ஃபோன் பவுச்சஸே எதுவுமே வெளியே வாங்க மாட்டேன். இதுவும் எனக்கு நானாக மேக் பண்ணிக்கிட்டது தான். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்ட வச்சுக்கோ. இதே வந்து நம்ம அமிகுருமியில் இதில் வந்து நம்ம இதே வந்து சின்னதாக ஒரு டால் செஞ்சு வைக்கலாம். ஆனால் இதை வச்சு இது பேஸ்ட் பண்ணும்போது எனக்கு அது நிற்காது. அதனால் வந்து இது நான் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் வந்து இந்த ஃபோனோட நம்ம அந்த ஃபோன் கேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோன் வாங்கும்போது தருவாங்க இல்லைங்களா, அந்த இந்த கேஸே ஒட்ட வச்சுருவேன். நான் வேறு எதுவுமே வாங்க மாட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், இது ஜிப்பு. இதுலேயே நான் வெளியே போகும்போது பர்ஸை தவிர்த்து வேறு எதுவுமே, இப்போ எல்லாருமே பர்ஸு, ஃபோனு, பேக் அதெல்லாமே எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் ஒரு பர்ஸு கண்டிப்பாக வச்சுருப்போம், ஃபோன் தனியாக வச்சுருப்போம். நான் இதுலேயும் அட்டாச்சாக வச்சுருக்கேன். பாருங்கள், இங்கே ஜிப் இருக்குது. இதுக்குள்ளே கார்ட்ஸு ப்ளஸ் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ கேஷு, அப்புறம் வந்துட்டு என்னோடய இந்த இது பாருங்கள், இது எல்லாமே நான் இதுலேயே வச்சுக்குவேன். வச்சுட்டு வெளியே போகும்போது எனக்கு இந்த ஃபோன் இது மட்டும் கையில் எடுத்துகிட்டு போனால் போதும். இப்போ ஃபோன் வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபோனை வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், அவ்வளோதான். இது மட்டும் தான் கேரி பண்ணிட்டு போவேன். ஒரு பட்டன் வச்சுருக்கேன். இது வந்து பர்ஸ் த்ரெட் 2 mm த்ரெட்டில் வந்துட்டு நான் இதை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எனக்கு இதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த பவுச்சு. இந்த பவுச்சை பற்றி நான் உங்களுக்கு இதுக்கு முடிஞ்சதையும் இந்த பவுச்சை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஒரு பவுச். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளேயே ஒரு நோட்டு வச்சுருப்பேன். எப்பவுமே என்கிட்ட நோட் இருக்குங்க. சும்மா ஏதோ ஒரு சின்ன சைஸ்லையாவது ஒரு நோட் நான் வச்சுருப்பேன். ஒரு பேப்பர் அட்லீஸ்ட் நோட் இல்லாட்டி ஒரு 4-5 பேப்பராவது கிழிச்சு வந்து இதுக்குள்ளே வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ நான் ஏதாவது பேட்டர்ன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை நோட் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு அது ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுனாவோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு இந்த பேட்டர்ன்ஸ்லாம் தேவைப்படும். அதனால் ஆனால் நீட்டாகவே இருக்காது. என்னோடய நோட்டை பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்காது. பாருங்கள், அங்கங்கே இப்படி தான் எழுதி வச்சுருப்பேன். ஒவ்வொரு இடத்துல பாருங்கள், நான் இப்போ ஒரு ஒர்க் பண்ணுறேன்னா அதை அப்பப்போ வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நானே இதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணுவேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு போட்டு ட்ரை பண்ணிக்குவேன். பாருங்கள், ஒரு நீட்டாகவே இருக்காது. இது வந்து என்னோடய க்ரோஷே. இந்த நோட்டை இல்லாட்டி அதே மாதிரி இந்த நோட்டு முடிஞ்சிருச்சுனாவும் இதை தூக்கி போட மாட்டேன். இது பத்திரமா எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 24 நோட்டு பக்கம் இருக்குங்க. எடுத்து வச்சுக்குவேன். எப்பாவது டைம் இருக்கும்போது அதெல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி. ஆனால் என்னோடது எனக்கு மட்டும்தாங்க புரியும். அந்த மாதிரி எழுதி வச்சுருப்பேன். நான் நினைப்பேன் நீட்டாக எழுதி வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து எனக்கு அதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா ஒர்க் பண்ணும்போது அப்படி அப்படியே எழுதுறோங்களா. பாருங்கள், அங்கங்கே அப்படியே என்ன பண்ணணும் அதே மாதிரி எல்லா பக்கம் எழுதி வச்சுருப்பேன். இது வந்து என்னோடய நோட்டு. எப்பவுமே என் கையில் இந்த மாதிரி ஒரு நோட் இருக்கும். கம்மி பேஜஸ் நோட்டு, சின்ன நோட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு வந்து ஏதாவதுல ஃபோல்டு பண்ணி வைக்கிறதுக்கு, பேக்கில் வைக்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். அதனால இது மாதிரி சின்ன நோட்டு வாங்கிப்பேன். ஓகேங்களா? இது கண்டிப்பாக என் கூட இருக்கும். அடுத்தது என்னோடய கண்ணாடி. அடுத்தது முக்கியமான இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் அப்படி கடைசி சொல்கிறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கம். இந்த மாதிரி ஒரு கம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கம்மும் வச்சுருப்பேன். பாருங்கள், ஃபேப்ரிக் க்ளூ. இது வந்து நான் இந்த த்ரெட் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த க்ளூ தான் நான் வச்சு யூஸ் பண்ணுவேன். பட்டன்ஸு அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது வைக்கும்போது மட்டும் இதை யூஸ் பண்ணுவேன். அடுத்தது பாருங்கள், ஜிப். இது நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது எப்போவுமே நான் ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணும்போது 1 2 வாங்க மாட்டேங்க. ஒரு அரை டசன் அந்த மாதிரி 6 10 அந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். அப்போ அடுத்து ஏதாவது நம்ம ப்ராஜெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு யூஸாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்க, இது வந்து ஐபால்ஸ். இப்போ இது அமிகுருமி கிளாஸ் போயிட்டுருக்கங்காட்டிக்கு இது வாங்கியிருக்கேன். இதுலேயே 2 டைப்ஸாக வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து கண்கள் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா, இது அந்த மாதிரி. பாருங்கள், இது வந்து டால்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு. இது இந்த டெடி பியர்ஸ் அப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி கண்ணு வச்சா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி 2 டைப் ஆஃப் கண்ணுங்க. ஏன்னா அப்பப்போ என்ன ஒர்க் பண்ணுறேனோ அதோடதெல்லாம் இதில் இருக்கும். இதில் பாருங்கள், ஃபுல்லாக பட்டன்ஸ், உட்டன் பட்டன்ஸ் வச்சுருப்பேன். அப்புறம் கீ செயின், அந்த கீ செயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான இது வச்சுருப்பேன். பாருங்கள், இதில் வந்துட்டு நான் இந்த மாதிரி சும்மா ஒரு பேக்கெட்டில் தாங்க போட்டு வச்சுக்குவேன். இதில் பார்த்திங்கன்னா மேக்னெட்டிக் பட்டன், அப்புறம் கிளாம்பு, இதில் பட்டன்ஸு, என்னோடய க்ரோஷே ஒர்க்குக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் ஒரே இதில் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் மார்க்கர்ஸ். இது வந்து இந்த க்ரோஷோ ஒயர் பேக் போடுறோம் இல்லைங்களா, அந்த க்ரோஷோ ஒயர் பேக் போடும்போது நான் சில டைம் மட்டும்தாங்க கிராஃப் நோட் யூஸ் பண்ணுவேன். நிறைய டைம் இந்த மாதிரி பிளெயின் நோட் இருக்கு இல்லைங்களா, இந்த பிளெயின் நோட்லேயே வந்துட்டு நான் மார்க் பண்ணிக்குவேன். நான் மார்க் எப்போவுமே வந்துட்டு ஏதோ ஒரு பால் இல்லாட்டி ஸ்கொயர் அந்த மாதிரி போட சொன்னாங்கன்னா நான் இந்த டிசைன்லாம் போட மாட்டேங்க, டைரெக்டாக போட்டுருவேன். சப்போஸ் எலிஃபேண்ட், ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் போட சொன்னாங்கன்னா நான் இந்த மார்க்கர்ஸை வச்சு அந்த டிசைனை போட்டுக்குவேன். டிசைனை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கூடையில் ஒர்க் பண்ணுவேன். அதுக்காக இந்த மார்க்கர்ஸ் எப்பவும் வச்சுருப்பேங்க.
அப்புறம் பென்சில்ஸ். இதுதாங்க என்னோடய க்ரோஷேவோட இதில் நான் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் இதில் வச்சுருப்பேன். ஓகேங்களா? எப்போவுமே என்னோடய திங்ஸ் இதில் இருக்கும். வெளியே எங்கே போகிறதுனால, ஏன்னா நம்ம போகிற இடத்துல பட்டன்ஸ்லாம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாது. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி நான் ஒரு செட் வந்து கம்லேருந்து எல்லாமே வச்சுருப்பேன். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நான் இன்னொரு Pouch மெயின் சொன்னேன் இல்லைங்களா, அதில் என்ன இருக்குதுன்னு காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஜுவல்லரி பாக்ஸுங்க. இது வந்து எனக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தங்கிட்டேருந்து வாங்கினேன். நான் எடுத்த ஜுவல்ஸ் இல்லைங்க, இது ஒருத்தங்கிட்டேருந்து வாங்கினேன். ஏன்னா இதில் வந்து எனக்கு என்ன வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்துட்டு நான் என்னோடய பஞ்ச நீடிலுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். பஞ்ச நீடிலோடது வந்து நம்ம சின்ன பாக்ஸ்லேயோ கவர்லேயோ வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி பவுச்செல்லாம் பண்ணி அந்த பவுச்சில் வைக்க முடியாது. ஏன்னா இது கண்டிப்பாக வெளியே நீட்டிகிட்டு வந்துடும். இந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப குத்திக்குங்க. அதனால வந்துட்டு இதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு தான் வைக்கணும். அதனால இது வந்து இந்த பாக்ஸில் வச்சுருப்பேன். இதில் பாருங்கள், 3 சைஸாக நீடில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் இதில் வந்து ஃபுல்லாக ஊசிகளாக இருக்கும். ஊசி வந்து எல்லா சைஸும் நம்ம வந்து கிளாத் வந்து பஞ்ச் நீடில் ஒர்க் பண்ணும்போது கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லா சைஸான ஊசியும் வச்சுருப்பாங்க. ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பாருங்கள், எல்லா சைஸ்லேயும் ஊசி வச்சுருப்பேன். இது எல்லாமே பாக்ஸஸ் வந்து நான் தனியாக வாங்குறது இல்லைங்க. இது வந்து இந்த டிப் பென்சில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, டிப் பென்சில் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதோட அந்த டிப்ஸு போட்டு வைக்கிற பாக்ஸு அது காலியானதையும் நான் இந்த மாதிரி ஹூக்ஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த பாக்ஸ் நான் வச்சதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி தான். இந்த கம்பி வந்து உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியுதான்னு தெரியல, நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த கம்பி வைக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப நாள் கவர்லாம் போட்டு வச்சு அவர் அட்டை மாதிரியெல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கிடச்சிது பாருங்கள். ஏன்னு கேட்டால் இது வந்து இந்த ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்து பஞ்ச் நீடில் வந்து இது இல்லாமல் நம்ம இதுக்குள்ளே வந்து நீடில் இதுக்குள்ளே த்ரெட்டு நம்மளால் பாருங்கள், இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து த்ரெட்டை உள்ளே விட்டு இப்படி இழுக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஹூக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அது பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஸ்பேர் வந்து நம்மளுக்கு இது வந்து தனியாக எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது வந்து தனியாக நம்மளால் தனியாக வாங்கவும் முடியாது. ஏன்னா நிறையா கடைகளில் நிறையா ஸ்டோரில் நான் இங்கேயே விசாரிச்சுட்டு இது தனியாக கிடைக்காது. இது வந்து இந்த மாதிரி நம்ம கிட் வாங்குவோம் இல்லைங்களா, பஞ்ச் நீடில் கிட் வாங்கும்போது இந்த மாதிரி தருவாங்க. இது நீங்கள் வாங்கினாலும் நல்லா சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இது இல்லாமல் நம்மளால் இதுக்குள்ளே த்ரெட்டு போட முடியாது. ரொம்ப மெலிசானதுங்க, சீக்கிரமாக உடஞ்சிரும். சரிங்களா? இப்போ இதை சேஃப்டி பண்ணுறதுக்காக தான், இந்த நீடில்ஸை விட இதை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக தான் நான் இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஸ்மால் சின்ன சின்ன ஊசியெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, சின்ன ஊசி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு உண்டானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதோட ஸ்ப்ரிங்கு, இதுகளோட ஸ்ப்ரிங் இது வந்து தனியாக இந்த பாக்ஸில் இருக்கும். பஞ்ச் நீடில் ஒர்க் பண்ணும்போது மட்டும் நான் இந்த பாக்ஸ் எடுத்துக்குவேங்க. மற்ற டைம்லலாம் இந்த பாக்ஸ் எடுக்க மாட்டேன். இது எப்பவுமே பவுச்சுக்குள்ளேயே தான் இருக்கும்.
பஞ்ச் நீடில் ஒர்க் வந்தால் மட்டும்தான் இந்த இதை எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? பாருங்கள், இது கரெக்டாக இந்த பாக்ஸுக்கு ஃபிட் ஆகுதுங்க. இந்த பாக்ஸுக்கு ஃபிட் ஆகுது. அப்போ இருந்தும் நான் உள்ளே வைக்கும்போது நான் பார்த்து தான் க்ளோஸ் பண்ணுவேன். ஏன்னா சில டைம் இப்படி இந்த நரம்பு வந்து வெளியே தெரியும். அப்போ நம்ம க்ளோஸ் பண்ணோம்னா உடஞ்சிரும். ஓகேங்களா? இது வந்து என் பஞ்ச் நீடிலோடது. இதுவும் அதுக்குள்ளே தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாருங்கள், இது பாருங்கள், இதுக்கு அந்த மாதிரி நான் ஐஸ் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஷேக் ஆகிற மாதிரி ஐஸ் வச்சுருக்க. ஐ பால்ஸ் பாருங்கள் மூவ் ஆகுதுங்களா? இந்த மாதிரி மூவ் ஆகும். இதெல்லாம் இது ஸ்டிச் பண்ணலங்க, சும்மா ஸ்டிக் மட்டும்தான், கம் வச்சு ஸ்டிக் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயங்க. இது நான் க்ரோஷே ஒர்க் பண்ணுறதுனா ஃபஸ்ட்டாக இதை எடுத்து விரித்து வச்சுட்டு தான் அந்த ஒர்க்கே ஆரம்பிப்பேன். பாருங்கள், இது ரோப் மாதிரி சும்மா இந்த ரோப் மட்டும்தான் கட்டியிருக்கேன். இது பாருங்கள், இது பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், எப்போவுமே ஒரு நோட்டை கூடவே வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா பேப்பர். பாருங்கள், இந்த மாதிரி கச கச கசன்னு எழுதி வச்சுருப்பேன் நான். குட்டி குட்டியாக இந்த மாதிரி எனக்கு புரிகிற மாதிரி மட்டும் நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். பாருங்கள், இதில் வந்துட்டு இது ஒர்க்கெல்லாம் பெரிய ஒர்க் இல்லைங்க, சிம்பிளான ஒர்க்கு தான். பாருங்கள், இதில் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம அந்த மார்க்கர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மார்க்கர்ஸை இப்படி ஒரு லைன் மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இந்த மார்க்கர்ஸில் இதை ஃபுல்லாக மாட்டி விட்டுருப்பேன். அப்புறம் கம், இந்த கம் மட்டும் எப்போவுமே இந்த இதில் வச்சுருப்பேன். ஏன்னா இது நம்ம க்ரோஷே பண்ணுற மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் இருக்கும், அதனால் இதில் வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், பென்னும் இது வந்து பென்சில். இதுக்கு வந்து சும்மா இப்படி ஹேங்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதில் மாட்டி வச்சுருப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து டிப் பென்சிலுங்க, இது வந்து ஒரு பென். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பட்டன் வச்சு ஒரு பாருங்கள், இது நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பழைய மாடல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அப்படியே கொஞ்சமாக இப்போ ட்ரெண்டிங்காக இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டுருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது இந்த க்ரோஷன் கொடுத்தா நிறைய டிசைன்ஸ் வரும் இல்லைங்களா. அப்போ நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒன்று நம்ம மனசில் படும்போது இது நம்மளுக்கும் இது பண்ணி வச்சா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான். பாருங்கள், ஹூக்ஸ் என்னென்னு இவ்வளோ ஹூக்ஸ் தாங்க. இந்த ஹூக்ஸை தவிர்த்து நான் வேறு எந்த ஹூக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள், இதில் என்னென்ன மெயினாக என்னென்ன இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தாங்க. இது வந்து 6 mm ஹூக். இது வந்து இப்போ நான் ரீசெண்டாக வாங்கினது இந்த ஹூக். இதில் வந்து நான் வேறு மாதிரி வச்சுருந்தேன். இப்போ வந்து சில்வர் ஹூக் இருந்தால் கொஞ்சம் வெல்வெட்டு ஆனெல்லாம் ஒர்க் பண்ணும்போது இந்த சில்வர் ஹூக்குனா சில்வர் ஹூக் இதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த மாதிரி ஹூக் ப்ரிஃபர் பண்ணுறதை விட எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சில்வர் ஹூக் வாங்கினோம்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹூக் வாங்கும்போதும் இந்த நேரத்தில் நல்லா டச் பண்ணி பார்த்து வாங்குங்க, கொஞ்சம் சொர சொரப்பு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து சில்வர் ஹூக்காக வாங்க. பாருங்கள், 6 mm வச்சுருக்கேன். அடுத்து வந்து 4 mm வச்சுருக்கேன், 4.5, 2, அப்புறம் 5, இது வந்து 3.25. இது ரொம்ப சின்னதுங்க. இது வந்து சில்வர் ஹூக், ரொம்ப சின்னது. இதோட கைப்பிடி வந்து உடஞ்சிருச்சு. அதனால வந்துட்டு நான் சும்மா ஒரு பென்னோட பேக் சைடு இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து இப்படி ஒட்ட வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த சின்னதாக கீ செயின்ஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது, நான் க்ரோஷே ஆரம்பிக்கும் போது நான் வாங்கின ஹூக்குங்க இது. இன்ன வரைக்கும் நான் வச்சுருக்கேன். நல்லா பழசு மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நான் தூக்கி போடலை. இந்த ஹூக்கே வந்து கலண்டு வந்துருச்சுங்க. கலண்டு வந்து அதுக்கு பாருங்க, நான் குயிக் ஃபிக்ஸ் வச்சு உள்ளே ஒட்ட வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் க்ரோஷே கொஞ்சம் எனக்கு பழக தெரிஞ்சு கொஞ்சம் ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கூடை தாங்க ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணேன். அப்போ வாங்கினது அந்த க்ரோஷா ஒயர் கூடைகளும் இதுலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட 50 கூடைக்கு பக்கம் ஒர்க் பண்ணியிருப்பேன். இப்போது இந்த நூல்லேருந்து எல்லாம் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஹூக் இது. ரொம்ப பழசாயிருச்சு. இப்போ பாருங்க, இப்படி தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி பிளாக்காக மாறும். நான் இந்த இதை வச்சு அதை சுரண்டி எடுத்துருவேன். அப்புறம் பாருங்கள், இந்த இது தெரியறக்காக எழுத்தும் அதே மாதிரி தான் அழிஞ்சிருச்சு. அப்போ டக்குன்னு எடுக்கும்போது வேறு ஏதாவது ஹூக் சைஸ் மாறிடும்னு அதுக்காக எழுதி வச்சுருப்பேன். பாருங்கள், இது வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஹூக்கு. இதில் தான் நான் மேக்ஸிமம் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹூக் வாங்கியிருக்கேன். இந்த ஹூக் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த பஃப் ஸ்டிச் அந்த மாதிரியெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ டுனிஷ்கன் ஸ்டிச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய விட்டு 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 ஒரே இதில் விட்டு எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கைப்பிடி வச்சதில் வந்து அந்த மாதிரி டிசைன்ஸ் ஒர்க் பண்ண முடியாது. இந்த ஹூக்கில் தான் அந்த மாதிரி டிசைன்ஸ் ஒர்க் பண்ண முடியும். அதுக்காக இந்த ஹூக் வாங்கியிருக்கு. மற்றபடி நான் எல்லாமே கைப்பிடி வச்ச மாதிரி தான் ஹூக் வாங்கியிருப்பாங்க. இல்லாட்டி நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது. இது ஒன்று மட்டும்தான் அந்த ஒர்க் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த ஹூக்ஸ் எல்லாம் அதில் வச்சிடறேன். பாருங்க, இதில் வச்சுட்டு நான் ஒரு பட்டன் போட்டு வச்சுருவேன். அப்புறம் நோட்டும் இதிலேயே தைச்சிருக்கேன். அதனால் வந்து கீழே எல்லாம் விழுகாதுங்க. நான் ஏதாவது வேணுங்கும் போது எழுதி வச்சுக்குவேன். மேக்ஸிமம் நான் பென்சில் தான் யூஸ் பண்ணி தான் எழுதுவேன். ஏன்னா ஏதாவதுனா அழிச்சிக்கலாம் இல்லைங்களா, வேண்டாதெல்லாம் எழுதும்போது, அதாவது ஏதாவது கணக்கெல்லாம் எழுதுவோம் இல்லைங்களா, இந்த இவ்வளோ ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம் 36 அப்படி மெயினானது எழுதும்போது பெண்ணில் எழுதிக்குவேன். இந்த பென்னும் பென்சில் ரெண்டும் கையிலேயே இருக்கும். பாருங்க, பார்த்து அந்த மாதிரி எழுதிக்குவேன். இப்போ அடுத்த இதில் பார்த்திங்கன்னா இந்த நேரம் ஒரு ஜிப்பு இல்லைங்க, இந்த நேரம் ஒரு பட்டன் வச்சுருக்கேன். இங்கே வந்து பட்டன் வைக்கல, ஏன்னா இந்த ஐட்டம்ஸ் வந்து நம்மளுக்கு கீழே விழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் இதில் வந்து கம்மும் இந்த இன்ச் டேப்பும் மட்டும் வச்சுருப்பேன். பாருங்கள், இன்ச் டேப் காசு வச்சுருக்கேன், கம்மும் இன்ச் டேப்பு வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஐட்டம்ஸு.
நம்ம crochet பண்ணுறோன்னா கரெக்டாக இந்த பவுச்சும் எனக்கு என்ன த்ரெட்டு வேணுமோ அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்தேன்னா எனக்கு வேறு எதுவுமே வேண்டாங்க. இதை வச்சு நான் ஒர்க் பண்ணிக்குவேன். மற்றதுக்கெல்லாம் அதே மாதிரி பட்டன் வைக்கணும்னா பட்டனும் எடுத்து இதிலே வச்சுருவேன். பட்டன் அப்புறம் கிளாம்ப் இதெல்லாம் என்னென்ன வேணுமோ அந்த ஒர்க்குக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு அப்போ இதை கொண்டு வந்து வச்சு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பாருங்கள், ஹூக் சொல்லும் போது அடுத்தது இன்னொரு ஹூக் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து 7 mm ஹூக். இது வந்து 7 mm ஹூக்குங்க. நல்லா க்ரிப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப திக்கானெல்லாம் ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த ஹூக். இதில் பாருங்கள், கட்டர் வச்சுருப்பேன். அப்புறம் லைட்டர். இந்த லைட்டர் பாருங்கள், இந்த ஒயர்லாம் அமுத்துறதுனால இந்த லைட்டர் வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஒரு லைட்டர் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பென்சில். இந்த பென்சில் நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேங்க. இது நல்லா டார்க்காக எழுதும். இதுக்கு பின்னாடி ஒரு ரப்பரும் அட்டாச் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம எது எது எழுதி முடிச்சுட்டு அழிக்கிறதுக்கு வேணும் இல்லைங்களா, அது கட் ஆயிருச்சு. இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு ஏரோ ஷேப்பில் இருக்கும், கட் ஆயிருச்சு. இந்த பென்சில் இது நிறைய பேர் என் ஸ்டூடெண்ட்ஸே பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏங்க மிஸ் இந்த பென்சிலை எடுத்து போட்டுருங்க, வேறு அழகான பென்சில் வைங்கம்பாங்க. ஆனால் என்னமோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதனால் இந்த பென்சில் நான் வந்து அவாய்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இது எரேசர். இது இப்போ தாங்க வாங்கியிருக்கு. இது புது டிசைன்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த எரேசர். இதில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, அதனால இந்த மாதிரி ஒரு எரேசர் வாங்கியிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இதுவும் அதே மாதிரி தாங்க, டிப் பென்சில் பாக்ஸ் தான். நான் இதுக்கெல்லாம் பாக்ஸ்லாம் தனியாக வாங்கலைங்க. இது டிப் பென்சில் பாக்ஸ் தான். பாருங்கள், ஹூக் ரெண்டு டைப் ஆஃப் ஹூக் இருக்குது. இது நான் ஒயர் கூடைகள்லாம் பின்னும்போது இந்த ஹூக் எடுத்துக்குவேன். ஒயர் இதுக்கு வந்து கிராஸாக கொஞ்சம் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்கா, அதனால் இது வந்து அந்த ஒயர் வழியாக போய் வரும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த ஒயர் கூடைகளுக்கு இந்த பிளாஸ்டிக் நீடில் எடுத்துக்கோங்க. இது நார்மலாக இந்த ப்ளஃபியான இந்த வெல்வெட் யான் இதெல்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி யான்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்குவேன். இது தனியாக இருக்கும். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இந்த டிப் பென்சில் யூஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த டிப் பென்சில் கூட டிப்ஸு அந்த பாக்ஸ். இப்போ இந்த பாக்ஸை நான் வச்சுருப்பேன் பாருங்கள். இது அந்த மாதிரி இந்த டிப்ஸாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க டிப்ஸ் வாங்குவேன் நான். வாங்கிட்டு அந்த தீர்ந்ததையும் இதில் வந்து இந்த ஊசிகை போட்டு வைக்க அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். இதுதான் அந்த மாதிரி. ஓகேங்களா. அடுத்து இதுவும் அதே போல் தான் டிப்பு. இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இது இந்த பாக்ஸை விட்டால் இந்த ஊசி போட்டு வைக்கிறதுக்கு வேறு பாக்ஸ் இல்லை. ஆனால் இது மூடி இந்த மூடி வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வேறு வழி இல்லைங்க. இந்த ஊசி போட்டு வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் ஒன்று தான் இருக்குது. அது வேறு ஏதாவது பாக்ஸ் நல்ல பாக்ஸாக பார்த்துட்ருக்கேன் பாருங்கள்.
ஏன்னா இந்த ஊசி நல்லா நீளமாக இருக்குது. இது வந்து பாருங்கள், இது நல்ல ஒரு நீளமான ஊசி, நல்லா நீளமாக குண்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கூடையில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் இதுதான் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, சிக்கிரும். அதனால அப்போ இதில் வந்துட்டு நம்ம தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா இது உள்ளனுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி இது வந்து பட்டன்ஸ்க்கெல்லாம் நான் மெயினாக இந்த ஹூக்கு தாங்க எடுப்பேன். பட்டன்ஸ்க்கு வந்து நான் சின்ன ஹூக்கோ அதெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டேன். இந்த எல்லாமே இங்கெல்லாம் பட்டன் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு எல்லாமே இந்த ஹூக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நல்லா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் சின்ன ஹூக்கை விட. இது நம்ம ஒன்று யூஸ் பண்ணிட்டோம்னா அது நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுன்னா அது தகுந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா நம்மளுக்கு மற்ற எல்லா ஒர்க்கும் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் இது வந்து பட்டன்ஸ்க்காக வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ஹூக் பார்த்திங்கன்னா இது வந்து நான் ரொம்ப நாள் தேடினது இப்போ தான் கிடச்சிது. ஏன்னா நிறைய கிராஃப்ட்ஸ் அப்போ நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி ஹூக் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்க. பாருங்கள், நான் கடைசியாக ஒர்க் பண்ணும்போது இந்த கம்மோட ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதை கம் ஒட்டியிருக்கு பாருங்கள். இது ரொம்ப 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 டாய் மேக்கிங், நம்ம அமிகுருமி பண்ணுறவங்களுக்கு இந்த நீடில் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குங்க. இது வாங்கிக்கோங்க. இது வந்து எங்கள் கடையில் போகும்போது ஐ பெருசாக இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. பாருங்கள், ஐ வந்து பெருசாக இருக்கும். ஊசி பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஷார்ப்பாக இருக்காது, இது வந்து ஷார்ப்பே இருக்காது. கீழே பாருங்கள் இப்படி மந்தமாக இருக்கும். அதனால இது வந்து அந்த டாய்ஸ் மேக் பண்ணுறதுல ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹூக் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. இது வந்து ரொம்ப நம்ம க்ரோஷே பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஒர்க்கு பண்ணுறோம்னா நம்ம வச்சுருக்க வேண்டிய பொருள் இதெல்லாமே. பாருங்க, எனக்கு இந்த ஹூக்குக்கு மட்டும்தான் இன்னும் பாக்ஸே எதுவுமே செட் ஆகலைங்க. இந்த ஹூக் மட்டும். இதில் இந்த ஓட்டை வேறு இருக்குது, அதனால கைக்கு பட்டுரும். அதனால் க்ளோஸ் பண்ணும்போதும் நம்ம சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த ஹூக்குக்கு மட்டும்தான் எனக்கு இன்னும் பாக்ஸ் செட் ஆகலை. பாருங்கள், இதெல்லாம் இந்த ஹூக் வந்து நான் இந்த ஹூக் வந்து அதிகமாக எதுக்குமே எடுக்க மாட்டேங்க. இது வந்து இந்த டோர் மேட் வந்து யாராவது வந்து திக்காக டோர் மேட் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா மொந்தமாக இருக்கிற மாதிரி. அப்போ 10 ரூபா நூல் வந்து சில டைம் நாலெல்லாம் வச்சு ஒர்க் பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த டைம் மட்டும்தான் இந்த ஹூக்கை யூஸ் பண்ணுவேன். இந்த ஹூக் யூஸ் பண்ணி இது வரைக்கும் ஒரே ஒரு டோர் மேட் மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் இந்த ஹூக் வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி ஏதாவது எனக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா இந்த ஹூக் எடுப்பேன். சரிங்க, அப்புறம் எல்லாமே இவ்வளோதாங்க.
இது வந்து நான் நார்மலாக வீட்டில் ஒர்க் பண்ணும்போது இதை எடுத்து வச்சுட்டு ஒர்க் பண்ணுவேன். வெளியே எங்கேயாவது போகிறேன்னா அந்த பவுச்சில் இது ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிடுவேன். இவ்வளோதாங்க என்கிட்ட இருக்குது. இந்த இது ஒர்க் வச்சு நம்ம க்ரோஷே பண்ணலாம். பாருங்கள், க்ளோஸ் பண்ணுறதும் இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது இப்படி உள்ளே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இதை இப்படி க்ளோஸ் பண்ணிடுவேன். க்ளோஸ் பண்ணிட்டு சும்மா இது ப்ளெயினாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ ஐஸ் வந்து இப்போ டால் பண்ணுறதுக்கு வாங்கினாங்களா, அப்போ நல்லா இருந்துச்சுன்னு இது ஒட்ட வச்சுருக்கேன். இது பின்னுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. எல்லாமே நான் வந்துட்டு double crochet plus single crochet அதை வச்சு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் செயின் ஸ்டிச் பாருங்கள், இந்த ரோப்பை இப்படி சுற்றி கொண்டு வந்துடுவேன். கொண்டு வந்துட்டு சும்மா இதில் இப்படி மாட்டி விட்டுருவேன். ஏன்னா இங்கே நம்ம கீ செயின்ஸு வேறு டிசைன்ஸ் எல்லாம் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து இது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால சும்மா இந்த மாதிரி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதில் வந்துட்டு அப்புறம் ஒர்க் முடிஞ்சதையும் இந்த ஹூக்ஸ் இதெல்லாமே இதில் வச்சுருவேன். வச்சுட்டு இவ்வளோதாங்க. எங்காவது போகிறதுனா கேரி பண்ணிட்டு போகிறது எல்லாமே இதுதான் நான் ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சுருவேன். முதல்ல வந்துட்டு எல்லாம் தனித்தனியாக ஒரு பேக்கில் போட்டு வச்சுருப்பேன். அந்த பேக் எடுத்துப்பேன். இப்போ வந்து இது பண்ணி வச்சங்காட்டிக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி எல்லாம் க்ரோஷே பண்ணுங்கள். இந்த கீ செயினும் உங்களுக்கு நான் அப்புறம் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுதான் என்னோடய க்ரோஷே பவுச்சுக்குள்ளே நான் வச்சுருக்கிறது, நான் யூஸ் பண்ணுற திங்ஸ் அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வேறு கிராஃப்ட்ஸ் ஒர்க்கோட பார்க்கலாம். அடுத்தது வந்துட்டு நம்மளுக்கு இப்போது சித்திரக்கனியெல்லாம் வரப்போகுது இல்லைங்களா? அப்போ வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து தோரணம் கேட்டிருக்கீங்க, நிலவு தோரணம் கேட்டிருக்கீங்க. அதனால் அடுத்தது வந்து ஒரு தோரணம் வந்து நல்ல ஃப்ளவர் மாதிரி ஒரு தோரணம் பண்ணி போடுறேங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.